வணக்கம் நண்பர்களே, welcome to கைபேசியில் உலகம். அக்பரோட சபையில இருந்த பீர்பால் அப்படிங்கிறவரு அவருடைய அறிவு, சாமர்த்தியம், நகைச்சுவை இதுக்கெல்லாம் ரொம்பவே பிரபலமானவர். எந்த ஒரு பிரச்சனையும் அவருடைய அறிவால ஆராய்ந்து அதற்குரிய தீர்வை நகைச்சுவையோட வெளிப்படுத்துறதுல அவருக்கு நிகர் வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். AkbarBirbal கதைகள்ல இருந்து ஆந்தைகளின் மொழி அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். குதிரை சவாரிக்கு ஏத்த மாதிரி ஒரு உடையை அணிஞ்சுக்கிட்டு அங்க வரிசையா அடுக்கி வச்சிருந்த அவருடைய ஆயுதங்களையே கவனிச்சு பார்த்துட்டு இருக்காரு. கண்ணை வேற எந்த திசையிலையும் திருப்பாம அவர் ஆயுதங்களையே உத்து உத்து பாக்குறத பீர்பால் பார்த்துட்டாரு. அவர் என்ன பண்ண போறாருன்னு பீர்பாலுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அக்பர் இன்னைக்கு வேட்டையாட திட்டமிட்டு இருக்காரு அப்படிங்கறத பீர்பால் தெரிஞ்சுக்கிட்டாரு. அக்பருக்கு வேணா வேட்டையாடுறது ஒரு பிடிச்ச பொழுதுபோக்கா இருக்கலாம், ஆனா அது பீர்பாலுக்கு சுத்தமா பிடிக்காது. எப்பவுமே இவர் வேட்டையாடுறத எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருப்பாரு. பீர்பால் அவரையே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அக்பர் அவர்கிட்ட அந்த ஆயுதங்கள்ல இருந்து கொஞ்சமே பார்வையை திருப்பி, இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு பீர்பால் சொல்றாரு, உங்க மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு எந்த அறிவும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. போய் சொல்லாத பீர்பால், நான் என்ன செய்ய போறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், வேணும்னே தெரியாத மாதிரி நடிக்கிறாய் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, நானே சொல்றேன், இந்த குளிர் அடிக்கிற காலை பொழுதுல வேட்டையாட போனா நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என் கருத்து, உன் கருத்து என்னவோ அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பீர்பால், தங்களுடைய கருத்தும் என்னுடைய கருத்தும் என்னைக்கு வேறு வேற ஆயிருக்கு மன்னரே, உங்கள் கருத்து தான் என் கருத்து அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீயும் என் கூட வேட்டையாட வரியா அப்படின்னு சொல்லி அக்பர் கேக்குறாரு. தங்கள் கட்டளைப்படி நடக்க நான் சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னு பணிவோடு பீர்பால் பதில் அளிக்கிறாரு. அதுக்கு அக்பர் சொல்றாரு, பீர்பால், நீ கூட இருந்தீன்னா எனக்கு களைப்பே தெரிய மாட்டுது. உன் நாவில இவ்வளவு வலிமையை கொடுத்த இறைவன் உன் உடல்லையும் கொஞ்சம் வலிமையை கொடுத்திருக்கிறாரா அப்படின்னு நான் அறிய ஆசைப்படுறேன். அதனால நீ என் கூட வேட்டைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கு பீர்பால் ஆகட்டும் பிரபு அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அக்பர் ஒரு பெரிய படை வீரர்கள் எல்லாம் திரட்டி காட்டை நோக்கி புறப்பட்டு போறாரு. பீர்பலும் அக்பரோட போறாரு. காட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அக்பரோட வீரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, தாரை தப்பட்டை இதெல்லாம் உரக்க ஒலிச்சு அந்த காட்டையே அதிர செய்யறாங்க. அந்த சத்தத்தை கேட்டதும் காட்டு மிருகங்கள்லாம் அங்கும் இங்கும் செதறி ஓடுது. அந்த நேரம் பார்த்து அக்பரும் அவர் கூட இருந்த மத்தவங்களும் அதோட துரத்தி துரத்தி போய் கொன்று குவிக்கிறாங்க. திடீர்னு ஒரு புலி புதர்ல இருந்து சீறி பாஞ்சு அவங்கள நோக்கி வருது. இந்த தார தப்பட்ட சத்தத்தெல்லாம் கேட்டு அந்த புலி ரொம்பவே எரிச்சல் அடைஞ்சு இவங்க மேல கோவத்தோட பாய வருது. அந்த நேரம் பார்த்து அக்பர் அவர் கையில இருந்த ஈட்டியை அதன் மேல எரிஞ்சு அந்த புலிய கொல்றாரு. பயங்கரமா உருமிக்கிட்டே அந்த புலி மண்ணுல சாஞ்சு சாகுது. புலி இறந்த உடனே அக்பருக்கு பயங்கர சந்தோஷம். வேட்டைக்கு வந்து புலி குடிச்சா சொல்லவா வேணும், அங்க இருக்க வீரர்கள் எல்லாம் அப்படியே கூச்சலிட்டு எல்லாருமே மகிழ்ச்சியோட ஆரவாரம் செய்யறாங்க. அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அக்பர் இன்னொரு புலியையும் வேட்டையாடி கொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, அவருக்கு பயங்கர சந்தோஷம். சரி வாங்க எல்லாரும் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. அந்த நேரம் அக்பரும் பீர்பாலும் மட்டும் உட்காந்து தனியா பேசிட்டு இருக்காங்க.
அது ஒரு மாலை மங்கிய நேரம். பகல் முழுக்க வான்ல பறந்து திரிந்து கொண்டிருந்த பறவைகள்லாம் அதோடைய கூடுகளுக்கு திரும்பிட்டு இருந்துச்சு. அதோட இனிமையான குரல்களை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ரசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அமர்ந்திருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு மரத்துல ரெண்டு ஆந்தைகள் பறந்து வந்து உட்கார்ந்து ஒலி எழுப்ப தொடங்குது. அந்த ஒலியை ரொம்ப நேரமா உத்து கவனிச்சிட்டு இருந்த அக்பர் சொல்றாரு, இந்த ஆந்தைகளின் மொழி நமக்கு புரிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் பீர்பல் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பீர்பல் சொல்றாரு, அதுக்கு என்ன பிரபு, அதோடைய மொழி தான் எனக்கு தெரியுமே அப்படிங்கிறாரு. அப்ப ஏன் சும்மா இருக்க, அதுங்க என்ன பேசுதுன்னு எனக்கு உடனே சொல்லு அப்படின்னு அக்பர் கேக்குறாரு. பிரபு, அவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து மணப்பெண்ணோட தந்தை, இன்னொருத்தவங்க பிள்ளையோட தந்தை. அவங்க ரெண்டு பேரும் வரதட்சணைய பத்தி பேசி விவாதம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. பிள்ளையோட தந்தை வந்து பெண்ணோட தந்தை கிட்ட கேக்குறாராம், மிருகங்களே இல்லாத 40 காடுகள் சீர்வரிசையாக தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாராம். அதற்கு பெண்ணோட தந்தை சொல்றாராம், என்னால 40 காடுகள்லாம் தர முடியாது, ஆனா என்னால 20 காடுகள் தர முடியும். ஆனா ஒரு 6 வார காலம் நீங்க அவகாசம் கொடுத்தீங்கன்னா மத்த 20 காடுகளையும் என்னால ஏற்பாடு செய்ய முடியும் அப்படின்னு பெண்ணோட தந்தை சொல்றாரு பிரபு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அக்பர் கேக்குறாரு, இது என்ன உளறல், மிருகங்களே இல்லாத காடுகள் அவங்களுக்கு எங்க இருந்து கிடைக்கும், அதுவும் 20 காடுகள் ஆல்ரெடி தரேன்னு சொல்லிருக்கே, அதை எப்படி அதை ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்லி அக்பர் கேக்குறாரு. அது உளரவில்லை பிரபு, அது கரெக்டா தான் சொல்லுது, நீங்க இருக்க தைரியத்துலதான் அது அப்படி பேசுது அப்படின்னு பீர்பல் சொல்றாரு. சரிதான், ஆந்தைதான் உளறுகிறது என்று நினைத்தால் நீயும் உளறுகிறாயே அப்படின்னு அக்பர் சொல்றாரு. நான் உளரல பிரபு, ஆந்தையும் உளரல. நீங்க ஒரு முறை வேட்டையாட வந்தாலே காட்டுல இருக்க பாதி மிருகங்கள் செத்து போயிடுது. இந்த மாதிரி நீங்க அடுத்தடுத்து வந்தீங்கன்னா ஒரு 20 காடுகள் கிடைக்காமலா போயிடும். ஏற்கனவே இருக்க 20 காடுகள்ல நீங்க வேட்டையாடி வேட்டையாடி அங்க இருக்க மிருகங்கள் எல்லாம் கொன்னு குவிச்சிட்டீங்க. இப்ப அந்த காடுகள்லாம் மிருகங்களே இல்லாம தான் இருக்கு. இன்னும் ஒரு 6 வாரம் கொடுத்தா இன்னொரு 20 காடுகள்ல இருக்க மிருகங்கள்லாம் நீங்க கொன்னுட மாட்டீங்களா? நீங்க இருக்க தைரியத்துலதான் அந்த ஆந்தை வாக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அக்பரோட முகத்துல யாரோ பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் மௌனமா இருக்காரு. அவர் செஞ்ச வேலைக்காக அவரே வெக்கி தலை குனிறாரு. பீர்பல், என் கண்களை நீ திறந்து விட்டாய். என்னுடைய மகிழ்ச்சிக்காக இந்த காட்டுல வாழ்ற மிருகங்களெல்லாம் கொண்டு குவிப்பது ஒரு ஈனமான செயல் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னை முதல் நான் வேட்டையாடுறதை நிறுத்திடுறேன் அப்படின்னு அக்பர் சொல்றாரு. பீர்பலுக்கு அவருடைய காதுகளை அவராலேயே நம்ப முடியல. இவ்வளவு எளிதாக அக்பரின் மனம் மாறும் அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. பீர்பல், என்ன அப்படி பார்க்கிறாய்? நான் இப்போது சொன்னதை கேட்டு அந்த ஆந்தை என்ன சொல்கிறது என்று எனக்கு சொல் அப்படின்னு அக்பர் சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, சக்கரவர்த்தியின் மனம் மாறிவிட்டதால் இனி என்னால் மிருகங்கள் அற்ற காடுகளை வரதட்சணையாக அளிக்க முடியாது அப்படின்னு சொல்லுது பிரபு அப்படின்னு பீர்பல் சொல்றாரு. அக்பரும் பீர்பலும் பலமா சிரிக்கிறாங்க. வாழ்க்கையோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை கூட காமெடி கலந்து சொல்றதுதான் இந்த AkbarBirbal கதையோட ஸ்பெஷாலிட்டியே. உங்களுக்கு இந்த கதைகள்லாம் ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. AkbarBirbal கதைகள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.